ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான நண்டு மிளகு கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நண்டு முதல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மண்சட்டி வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடானதும் பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம் தாளிச்சிக்கலாம். இது கூடவே வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா எண்ணெய் விட்டு வர வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான ஒரு அரவை அரைச்சிட்டு வந்துடலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு பெரிய வெங்காயம், நாலு பெரிய தக்காளி. இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்த கலவையே சேர்த்து வதக்கி விடலாம். இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்தா நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நேரம் மாறி வரும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா இப்போ நம்ம மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் டக்குன்னு பச்சை வாசனை போய் வந்துடும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான் பச்சை வாசனை போகிறதுக்கான ஸ்டேஜு. ஸோ இதெல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பை ஃபஸ்ட்டே நிறைய போடாதீங்க, ஓரளவு போட்டுக்கோங்க. ஃபைனலாக நமக்கு வேணும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நண்டு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். கால் ரொம்ப பெருசாக இருந்தனால அதை நான் தனித்தனியாக பிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிச்சு போடும்போது நல்லாவே கிரேவி அந்த கால்குள்ளெல்லாம் இறங்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும் உடச்சி சாப்பிடும்போது. இப்போ கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி அந்த அரவையோட தண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதை இதில் சேர்த்து நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஒரு மீடியம் ஹையில் வச்சு வேக விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் போட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம ஃபைனலாக இறக்கும்போது இது கூட மிளகுத்தூள் தாராளமாக சேர்த்து இறக்கிக்கலாம். இந்த தண்ணி சேர்க்கும் போதே உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி சுண்டி வரும்போதே உங்களுக்கு உப்பு சரியாக இருக்கா இல்லையான்றதை பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் சேர்த்து இறக்கியாச்சு. சூப்பரான நண்டு கிரேவி தயாருங்க. இந்த கிரேவியை சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே அருமையான சூப்பரான நண்டு மிளகு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.